வணக்கம் இரண்டாம் ஆண்டு மாணவர்களே, வரலாறும் பண்பாட்டில் இன்னைக்கு ஆங்கிலேயர் வரலாறு பார்க்க போறோம். இது முழுக்க முழுக்க படிக்க கடினப்படக்கூடிய மாணவர்களுக்காக தயாரிக்கப்பட்டது. நம்ம வகுப்புக்குள்ள போலாம். ஆங்கிலேயர்கள் முன்னுரை. இந்தியாவில் ஆங்கிலேயர்களின் வரலாறு என்பது வணிகம், அரசியல் ஆதிக்கம், ஆட்சி மற்றும் சுதந்திர போராட்டம் என பல கட்டங்களை கொண்டது. இது சுமார் மூன்று நூற்றாண்டுகளுக்கு மேலான நீண்ட வரலாறு ஆகும். ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியின் வருகை பதினேழாம் நூற்றாண்டு. நிறுவுதல் ஆயிரத்தி அறுநூறாம் ஆண்டு டிசம்பர் முப்பத்தி ஒன்று அன்று இங்கிலாந்து அரசி முதலாம் எலிசபெத் அளித்த அனுமதியுடன் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி லண்டனில் தொடங்கப்பட்டது. இதன் முக்கிய நோக்கம் ஐரோப்பியாவிற்கு தேவையான வாசனை பொருட்கள், ஜவுளிகள் போன்ற கிழக்கு நாடுகளில் இருந்து வணிகம் செய்வதே ஆகும். இந்தியாவில் முதலடி. ஆயிரத்தி அறுநூத்தி எட்டாம் ஆண்டில் கிழக்கிந்திய கம்பெனியின் கப்பல்கள் இந்தியாவின் சூரத் நகருக்கு வந்தன. அங்கு வணிக தளத்தை நிறுவ முகலாய மன்னர்கள் ஜஹாங்கரிடம் அனுமதி பெற்றனர். இதன் விரிவாக்கம் ஆரம்பத்தில் சூரத், மசூலிப்பட்டினம், சென்னை, கொல்கத்தா, பம்பாய் போன்ற இடங்களில் வணிக தளங்களை அமைத்தனர். புனித ஜார்ஜ் கோட்டை, சென்னை போன்ற கோட்டைகளையும் கட்டி தங்கள் நிலைகளை வலுப்படுத்தினர். அரசியல் ஆதிக்கத்தின் தொடக்கம் பதினெட்டாம் நூற்றாண்டு. வணிகத்திலிருந்து ஆட்சிக்கு. பிரெஞ்சு, டச்சு போன்ற பிற ஐரோப்பிய சக்திகளுடன் இந்தியாவில் வணிக போட்டி ஏற்பட்டது. குறிப்பாக பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனியுடன் நடந்த கர்நாடக போர்கள் ஆங்கிலேயர்கள் வணிகத்திலிருந்து அரசியல் ஆதிக்கத்திற்கு மாறுவதற்கான வாய்ப்பை வழங்கின. பிளாசி போர் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு. ராபர்ட் கிளைவ் தலைமையிலான ஆங்கில படைகள் வங்காள நவாப் சிராஜ் உத் தௌலாவை பிளாசி போரில் தோற்கடித்தன. இது இந்தியாவில் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியின் அரசியல் மேலாதிக்கத்திற்கு அடித்தளமிட்ட முக்கிய நிகழ்வு. பக்சர் போர் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலு. பிளாசி போருக்கு பிறகு வங்காளத்தில் மேலும் ஆதிக்கம் செலுத்தும் நோக்குடன் நடந்த போர் பக்சர் போர். ஆங்கிலேயர்கள் மிர் காசிம் மற்றும் அவரது கூட்டாளிகளை தோற்கடித்தனர். இதன் மூலம் வங்காளத்தின் மீது முழுமையான அரசியல் கட்டுப்பாட்டை ஆங்கிலேயர்கள் பெற்றனர். பிரிட்டிஷ் அரசின் நேரடி ஆட்சி. சிப்பாய் கலகம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு. கிழக்கிந்திய கம்பெனியின் அடக்குமுறை மற்றும் மக்கள் விரோத கொள்கைக்கு எதிராக ஏற்பட்ட சிப்பாய் கலகம் இந்திய வரலாற்றில் ஒரு மிக்க மிக முக்கியமான திருப்புமுனையாகும். கம்பெனி ஆட்சி முடிவு. சிப்பாய் கலகத்திற்கு பிறகு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டில் பிரிட்டிஷ் பாராளுமன்றம் கிழக்கிந்திய கம்பெனியின் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து இந்தியாவை நேரடியாக பிரிட்டிஷ் அரசின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்தது. இது பிரிட்டிஷ் ராஜ் என்று அழைக்கப்படுகிறது.
நிர்வாக சீர்திருத்தங்கள். பிரிட்டிஷ் அரசு இந்தியாவில் புதிய நிர்வாக அமைப்புகளை உருவாக்கியது. நவீன கல்வி முறை, ரயில்வே, தபால் சேவைகள், சட்டம் மற்றும் நீதி அமைப்புகள் போன்றவற்றை அறிமுகப்படுத்தியது. இந்திய சுதந்திர போராட்டம் மற்றும் வெளியேற்றம் இருபதாம் நூற்றாண்டு. தேசியவாத எழுச்சி. பிரிட்டிஷ் அரசின் அடக்குமுறை, பொருளாதார சுரண்டல் மற்றும் இந்தியர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் தேசியவாத உணர்வை வளர்த்தன. மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு, சர்தார் வல்லபாய் பட்டேல், சுபாஷ் சந்திர போஸ் போன்ற தலைவர்களின் தலைமையில் சுதந்திர போராட்ட இயக்கங்கள் வலுப்பெற்றன. வன்முறை மற்றும் அகிம்சை. பல வன்முறை மற்றும் அகிம்சை போராட்டங்கள், சத்தியாகிரகம், ஒத்துழையாமை இயக்கம், வெள்ளையனை வெளியேறு இயக்கம் நாடு முழுவதும் நடத்தப்பட்டன. சுதந்திரம். இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு பிரிட்டன் பொருளாதார ரீதியாக பலவீனம் அடைந்தது. உள்நாடு மற்றும் சர்வதேச அழுத்தங்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்து அன்று இந்தியாவுக்கு சுதந்திரம் வழங்கப்பட்டது. ஆனால் இந்தியாவை இந்தியா என்றும் பாகிஸ்தான் என்றும் அவர்கள் பிரித்து சென்றனர். முடிவுரை. ஐரோப்பியர் வருகையால் இந்தியாவில் வணிகம், அரசியல், சமூக மற்றும் கலாச்சாரத்தில் பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டன. இந்திய வரலாற்றில் இக்காலங்கள் முக்கிய நிகழ்வுகளாகும். மேலும் தமிழகத்தை நவீன உலகிற்கு கொண்டு செல்ல உதவியது ஐரோப்பியர்களின் வருகையே ஆகும். நன்றி. இந்த கட்டுரை உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய பாடம் சம்பந்தமான வீடியோக்கள் போடுவோம். நன்றி.